நேற்று இந்தியா முழுவதும் திமுக அரசை பாராட்டுவதாகவும் உச்சநீதிமன்றத்தில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை தமிழக அரசு பெற்றுள்ளது என்றெல்லாம் திமுகவினர் கொண்டாடி தீர்த்தனர். இதை தமிழக ஊடகங்களும் மிக பெரிய சாதனை செய்ததாக நரேட்டிவ் செட் செய்தது. ஆனால் ஊடகங்கள் தொடங்கி முக்கிய பத்திரிகையாளர்கள் என பலரும் பேச மறுத்த சம்பவம் சென்னையில் அரங்கேறியது. குறிப்பாக தமிழக அரசு வழக்கறிஞர் கேட்ட கேள்விக்கு நீதிமன்றம் கொடுத்த பதில்தான் இப்போது பல தமிழக அரசு அதிகாரிகள் தொடங்கி அமைச்சர்கள் வரை அதிரச் செய்திருக்கிறது. சென்னையில் உள்ள tasmac தலைமை அலுவலகத்தில் கடந்த மார்ச் ஆறு முதல் எட்டாம் தேதி வரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையின் அடிப்படையில் டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டது. இந்நிலையில் அமலாக்கத்துறையின் சோதனை சட்டவிரோதமானது என அறிவிக்க கோரியும் அதிகாரிகளை விசாரணை என்ற பெயரில் துன்புறுத்தக்கூடாது என கோரியும் தமிழக அரசு மற்றும் tasmac சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த வழக்கை முதலில் விசாரித்த நீதிபதிகள் M S Ramesh, N Senthilkumar ஆகியோர் அடங்கிய அமர்வு மேல் விசாரணைக்கு தடை விதித்து வழக்கு விசாரணையிலிருந்து விலகினர். இதனையடுத்து இந்த வழக்கு விசாரணை நீதிபதிகள் S M Subramaniam, K Rajasekar ஆகியோர் அடங்கிய அமர்வில் நடந்து வருகிறது. இதனிடையே இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்க கூடாது என கோரி தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதை விசாரித்த உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றமே விசாரிக்கட்டும் என தெரிவித்து தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்க மறுத்தது. இந்நிலையில் இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் S M Subramaniam, K Rajasekar ஆகியோர் அடங்கிய அமர்வில் நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் இந்த வழக்கில் திடீரென உச்சநீதிமன்றத்தை நாடியது ஏன்? அதை முன்கூட்டியே தெரிவித்திருந்தால் இந்த வழக்கை நாங்கள் விசாரணைக்கு ஏற்றிருக்க மாட்டோம். இது எங்களை அவமானப்படுத்துவது போல் உள்ளது. இந்த வழக்கு அதிகாரிகளை காப்பாற்றும் நோக்கில் தொடரப்பட்டுள்ளதா அல்லது பொதுமக்கள் நலன் சார்ந்ததா என அதிருப்தி தெரிவித்து விசாரணையை பிற்பகலுக்கு தள்ளி வைத்தனர். பிற்பகலில் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது tasmac தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விக்ரம் சௌத்ரி டாஸ்மாக்கில் தவறு நடந்துள்ளது என்பதை நம்புவதற்கான காரணங்கள் இருந்தால் மட்டுமே நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விவகாரத்தில் அதுபோல எதுவும் இல்லை. சோதனை என்ற பெயரில் அரசு அதிகாரிகளை தான் துன்புறுத்தியுள்ளனர். விதிகளை பின்பற்றவில்லை எனில் நீதிமன்றம் தலையிடலாம் என வாதிட்டார். அப்போது அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான சிறப்பு அரசு வழக்கறிஞர் என் ரமேஷ் இந்த வழக்கை முதலில் விசாரித்த நீதிபதிகள் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க தடை விதித்து வாய்மொழியாக உத்தரவு பிறப்பித்தனர். அந்த உத்தரவு தற்போதும் தொடர்கிறதா என்றார். அதற்கு நீதிபதிகள் அதுபோன்ற எந்த உத்தரவையும் இந்த அமர்வு பிறப்பிக்கவில்லை என்றும் எழுத்துப்பூர்வமான உத்தரவை மட்டுமே நீதிமன்றம் பின்பற்றும் எனவும் தெரிவித்தனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அரசு தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம் என அமலாக்கத்துறை ஏற்கனவே உறுதியளித்தது. அதன் காரணமாகவே அந்த அமர்வு வாய்மொழியாக உத்தரவு பிறப்பித்தது.
தற்போது அமலாக்கத்துறை தனது நிலைப்பாட்டை மாற்றக்கூடாது என்றார். அதனையடுத்து நீதிபதிகள் இந்த வழக்கை இன்றைக்கு தள்ளி வைத்துள்ளனர். நீதிமன்றம் நேரடியாக ஒரு மாநில அரசை வெளுத்து வாங்கி இருக்கிறது. மேலும் யாரை காப்பாற்ற இந்த வழக்கு என கேட்டதுடன் அமலாக்கத்துறை விசாரணைக்கு எந்த தடையும் நாங்கள் கொடுக்கவில்லை என குறிப்பிட்டதுதான் இப்போது திமுக தலைமையை கதிகலங்கச் செய்திருக்கிறது. வெளிப்படையாக நீதிமன்றத்தில் அவமானப்பட்டுவிட்டு அதை பற்றி வாயே திறக்காமல் திமுக இருப்பதும் இதை தமிழக ஊடகங்கள் மூடி மறைப்பதையும் மக்களின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது T N news twenty four.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.